இங்கே பெண்ணை அடிமைப்படுத்துகிற குணம் தமிழுக்கும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் கிடையாது. ஆனால் நண்பர்களை, இடையிடையே வந்த கருத்தியல்களால் நம்முடைய நிறைய அண்ணன் சொன்னது போல சிதைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க முருகனுக்கு அவர் அழகா சொன்னார், முருகன் தமிழ் கடவுள், அதனால தான் ஏமாந்து போயிட்டான் அப்படின்னார். நான் வேற மாதிரி முருகனை பார்க்கறது உண்டு. என்னன்னா, எங்களுக்கே வந்து எங்க வீட்டில் சொல்றேன், நான் எங்க வீட்டில் கடவுள் நம்பிக்கை நிறைய உள்ளவங்க இருக்காங்க. ஏதாவது ஒரு திருமணம்னாலோ நல்லது கெட்டது, முதல் மொட்டை முதல் காது குத்து எல்லாமே பழனி முருகன் தான். அதனால சின்ன வயசுல பழனி முருகன் பார்க்க அடிக்கடி போறது உண்டு. ஆனால் நண்பர்களே, போற போறதுன்னா மலையேறி போறப்ப யோசிச்சேன். அண்ணன் சொன்ன கதை அதே திருவிளையாடல் தான். பரமசிவன் பார்வதி இருக்கிறாங்க. ஒரு பழத்தை, ஞான பழத்தை கொண்டு வந்து நாரதர் கொடுக்குறாரு. அவரு கொஞ்சம் புத்திசாலியா இருந்தா ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு ரெண்டு பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கணும். ரெண்டு பிள்ளைங்க இருக்க வீட்டுக்கு ஒத்த பழத்தை கையில பிடிச்சிட்டு வந்திருக்காப்புல. அதை வந்து எம்பெருமான் சிவனாட்ட கொடுக்குறாப்புல. ஒரு நல்ல கணவன் எது தனக்கு கிடைத்தாலும் தன்னுடைய மனைவிக்கு கொடுப்பான். அவரு பெருமான் என்ன பண்றாரு, அதை வந்து பார்வதி தேவியை அம்மாட்ட கொடுக்குறாங்க. எந்த தாயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கல்யாண விருந்திலே கூட தாய்மைக்கு நிகரான ஒரு அன்பு எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்க பல பேரை பார்த்துருக்கீங்களா, நல்ல பட்டு புடவை எடுத்து கட்டி கொடுப்பாங்க. ஆனா அந்த கல்யாண பந்தியில ஒரு ஜாங்கிரி வச்சா அந்த அந்த அம்மாவுக்கு பட்டு புடவை பத்தாயிரம் ரூபாங்கிறது மறந்து போயிடும். என்ன பண்ணும், கொஞ்சம் கூட கூசாம அந்த ஜாங்கிரியை எடுத்து தன்னுடைய பட்டு புடவையில கட்டிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போன பிள்ளை சாயந்தரம் வந்தால் இந்த ஜாங்கிரியை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாள். பத்தாயிரம் ரூபாய் விட அந்த தாயின் அன்பு மேலானது, தூய்மையானது, பரிசுத்தமானது. எதுக்காக இதை சொல்றேன்னா, அது போல வந்து பார்வதி அந்த பழத்தை ரெண்டு பேருக்கும் கொடுக்கலாங்கிறப்ப அப்ப நாரதர் பூந்து பிட்ட போடுறாரு, இல்லம்மா யாராவது ஒருத்தர் தான் சாப்பிடணும் அதை. உடனே இவர் என்ன பண்றாரு, ஒரு போட்டி வைக்கிறாரு. அதுல வந்து முருகன் முருகப்பெருமான் வந்து மயில் மீது ஏறி உலக சுத்த போயிடுறாரு. பிள்ளையார் வந்து அங்கேயே உட்கார்ந்த இடத்துலயே ஒரு குவிஸ் போட்டி மாதிரி நடத்துறாரு. அம்மானா யாரு, அப்பானா யாரு, உலகம்னா என்ன அப்படின்னு கேள்வி பதில் கேட்டு பழத்தை வாங்கி சாப்பிட்டார். ஆனா முருகன் வந்த உடனே ஒரு இயல்பா கோபம் வருது. என்ன கோபம் வருது? நீ நீங்க தான் போட்டி வச்சியே உலகத்தை சுத்தணும், நீங்க இப்படி உட்காந்து கேள்வி கேட்கலாம்னு நான் ரெண்டு கேள்வி கேட்டிருக்க மாட்டேனா, என்ன அந்த பக்கம் போக சொல்லிட்டு நீங்களா உட்காந்துட்டு பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி முருகன் பழனி மலை மீது ஏறி ஔவை போய் தானே கூட்டு வர்றாங்க. ஔவைன்னா நம்ம அம்மா கொடுமுடி தந்த கோகிலம், எங்க அம்மா கே பி சுந்தரம்பாள். அப்படியெல்லாம் ஒரு குரலை கேட்க முடியுமாயா? நீங்க நான் தான் சொன்னேன், பழனி முருகன் தான் போராடுபவர்களுக்கு வழிகாட்டுகிறான். என்னன்னா, உன் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்றால், உன் கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்றால், நீ அரை நிர்வாணமாக போராட்டம் நடத்தக்கூட தயங்காதே என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவன் முருகப்பெருமான் தான்.
அப்படி முருகன் கோச்சிக்கிட்டு இருக்கிற பொழுது ஔவையாக இருக்கிற ஔவையார் போய் கூப்பிடுறா, முருகா வா முருகா, குடும்பம்னு ஆயிரம் இருக்குமையா, பொசுக்குன்னு கோச்சிக்கிட்டு மலை மேலே ஏறிட்டியா, உங்க அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க ஐயா, வாயா அப்படின்னு கூப்பிடுறாப்புல. நீயே பழம்யா, ஞான பழம் நீயப்பா, உனக்கு ஒரு பழம் தேவையா அப்படி நல்லா கண்ணதாசன் தாங்க. அந்த இடத்துல தாங்க நான் சொல்ல வந்த இடம் தாங்க. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தமிழால் கடவுளை துதிப்பார்கள், போற்றுவார்கள், வழிபடுவார்கள். ஆனால் ஒரு நிலையில் கடவுளா தமிழா என்று வந்துவிட்டால் அப்படியே நின்னுங்க, நான் கண்ணதாசன் பாட்டை சொல்றேன். போய் ஔவை சமாதானம் பேசுறா, வா முருகான்னு கூப்பிடுறா. முருகன் வர மறுக்கிறார், முருக கடவுள் வர மறுக்கிறார். உடனே ஆத்திச்சூடியிலிருந்து கண்ணதாசன் ஒரு வார்த்தையை போறார், ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத முருகனா நீ. என்ன முருகா ஆத்திச்சூடி படிச்சியா இல்லையா சாமி? யாரு இவ? மானுட பெண், கடவுள் பிள்ளைகிட்ட போய் கேள்வி கேட்கிறா. ஆறுவது சினம் எழுதி வச்சிருக்கேன், படிச்சியா இல்லையா? சேருவது இனம் படிச்சியா இல்லையா? சொல்லிட்டு கண்ணதாசன் எழுதுறாரு, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத முருகனா நீ, சேருவது இனம் மாறுவது மனம் ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவாணி அப்படின்னு கூப்பிடுறாப்புல. முருகன் வரமாட்டேங்கிறார். உடனே ஔவை ஒரு பிட்ட போடுறாங்க, முருகா உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. கடவுளை பார்த்து ஔவை சொல்றா, முருகா உன் தத்துவம் தப்பு. முருகன் கோவப்படுவார்ல, என்ன சேட்டை ஓவரா இருக்க, நான் கடவுள், நீ மானுட பெண், என்னை பார்த்து தத்துவம் தவறுங்கிறியா? உடனே கண்ணதாசன் வழியாக என்ன எழுதுறா ஔவையார், உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவைக்கு உரிமை இல்லை, ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு. யோசிச்சு பாருங்களேன் நண்பர்களே, இந்த தமிழ் அறிவியலோடு இணைந்து போகிறதா? அறிவு குறித்து எவ்வளவு இடத்துல தமிழ் பேசியிருக்கு. நீ எல்லாருக்கும் தெரியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாருக்கும் தெரியும். யாவரும் கேளீர் கிடையாது, எல்லாம் என் ஊரு தான், எல்லாரும் என் சொந்தக்காரங்க தான். அந்த பாட்டை படிச்சுக்கிட்டே வச்சு சொல்லுது, பெரியோரை வியத்தலும் இளனே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளனே. ஒரு பெரிய மனுஷனை பார்த்து அண்ணே அப்படின்னு வியக்கவும் கூடாது, நம்மை விட பொருளாதாரத்திலே சமூகத்திலே தாழ்ந்திருக்கிறவர்களை பார்த்து இழிவு செய்யவும் கூடாது. பெரியோரை வியத்தலும் இளனே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளனே என்று சமத்துவம் பேசிய மொழி அல்லவா தமிழ்.